Praise Lord. யாக்கோபு அதிகாரம் ஒன்று இறை வார்த்தை இருபத்தி ஒன்று. உங்களிடம் மிகுந்துள்ள தீமையையும் அகற்றி உங்கள் உள்ளத்தில் ஊன்றப்பட்ட வார்த்தையை பணிவோடு ஏற்றுக்கொள்ளுங்கள், அதுவே உங்களை மீட்க வல்லது. தாயும் தங் தகப்பனுமாய் எங்களை வழிநடத்துகிற அன்பு இறைவா, காலை முதல் இரவு பொழுது வரை எங்களை பாதுகாத்தீர். போக்கையும் வரத்தையும் நீர் ஆசீர்வதித்தீரப்பா. சென்ற இடமெல்லாம் எங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து தூய ஆவியின் வல்லமை கொடுத்தீரே ராஜாவே, உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா. வலிமை இழந்தவருக்கு துணையாய் இருப்பதற்காக இயேசுவே உமக்கு நன்றி. தள்ளாடும் எங்கள் கால்களை உறுதிப்படுத்தியதற்காக இயேசுவே உமக்கு நன்றி. வல்லமையின் வார்த்தையினால் வலிமை தருவதற்காக இயேசுவே உமக்கு நன்றி. உள்ளங்கைகளில் என்னை பொறித்து வைத்திருப்பதற்காக இயேசுவே உமக்கு நன்றி. அஞ்சாதே நான் உன்னை மீட்டு கொண்டேன் என்பதற்காக இயேசுவே உமக்கு நன்றி. உம்மோடு இருக்கும்படி என்னை அழைத்ததற்காக இயேசுவே உமக்கு நன்றி. தளர்ந்து போன கைகளை உயர்த்தி பிடிப்பதற்காய் இயேசுவே உமக்கு நன்றி. அஞ்சாதே நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொன்னவரே பா இயேசுவே உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறப்பா. இன்று கொடுத்த வார்த்தைக்காக கூட உமக்கு நன்றி ஆண்டவரே. உங்களிடம் மிகுந்துள்ள தீமையை அகற்றி உங்கள் உள்ளத்தில் ஊன்றப்பட்ட வார்த்தையை பணிவோடு ஏற்றுக்கொள்ளுங்கள், அதுவே உங்களை மீட்க வல்லது. ஆம் தகப்பனே அப்பா, எங்களிடத்துல இருக்கிற தீமைகள், போட்டி, பொறாமை, வஞ்சனை, சூழ்ச்சி, பிறரை குற்றப்படுத்துகிறது, பிறரை பழுவா பழி வாங்குகிற எண்ணம், ஆண்டவரை பொறாமையினால ஆண்டவரை அடுத்தவர்களை புரணி பேசுகிற இந்த தீய எண்ணங்கள் எல்லாம் அப்பா எங்களை உள்ளத்துல ஊறி கிடக்க தகப்பனே, அந்த தீமையை அகற்ற எங்களுக்கு தூய ஆவியின் துணையாளரை இந்த நாளை நீங்கள் தரப்பதற்காக எங்களுக்கு நன்றி ஆண்டவரே. கொடுங்கப்பா, கொடுங்கப்பா. எங்களை உள்ளத்தை ஆண்டவரே நீங்கள் பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அப்பொழுதுதான் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்கப்பா, உங்கள் உள்ளத்தை நீங்கள் பரிசுத்தப்படுத்தி கொள்ளுங்க, உங்கள் உள்ளத்தில் ஊன்றப்பட்ட வார்த்தையை பணிவோடு ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறீங்க. ஆம் தகப்பனே, தீய எண்ணங்கள் தீய நாட்டங்கள் எங்கள் உள்ளத்தில் இருக்கும்போது இறை வார்த்தை எப்படி எங்களை உள்ளத்தில் குடிபுகும்? நீர் என்னுள்ளும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும் என்று சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா அப்பா உங்களுடைய வார்த்தைகள் எங்கள் உள்ளத்தில் வரணுமா? வரணும்னா எங்களை உள்ளத்தில் இருக்கிற தீமைகள் எல்லாம் அப்பா நான் அந்த நேரத்தில் நீ களைந்தடிக்க போவதற்கா நன்றி செலுத்துகிறப்பா. அப்பா உடைய வார்த்தை எங்களோடு இருக்கும்போது தான் உங்களை மீட்க வல்லது, அதுவே எங்களை மீட்கணும்னு இந்த இறை வார்த்தையில சொல்லியிருக்கிறீங்க தகப்பனே.
வார்த்தையை கேட்டு அதன்படி வாழ்வடைகிறவர்கள் மீட்படைவார்கள் என்ற இறை வார்த்தையின்படி எங்கள் ஒவ்வொருடைய உள்ளத்தில் இருக்கிற தேவையில்லாத எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாவற்றையும் எடுத்து அப்பா தூய ஆவியின் கனிகளை கொடுங்கப்பா. அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, பொறுமை, தாழ்ச்சி, கனிவு, தன்னடக்கம் அப்பா, நற்பயிற்சி, பரிவு எல்லாவற்றையும் நாள் எங்களுக்கு கொடுத்து தூயாவின் கனிகளினால எங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்பா நாங்கள் அமைதியாக இருந்தாலும் ஆண்டவரே அப்பா அழகை எங்களை அலைக்கழிக்கிறார் தகப்பனே. அவனுடைய சூழ்ச்சிகளை எங்களுக்கு விடுதலை கொடுத்து நாங்கள் தீமையை விட்டு நன்மை செய்யக்கூடிய பிள்ளைகளாக இந்த நாளில் எங்களை மாற்ற வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோப்பா. இந்த நாங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை மன்றாடுகிறோம். ஆமீன்.